HR pictures ரியாஷிபு தயாரிப்பில் சியான் விக்ரமின் வீரதீர சூரன் வெற்றி நடை போடுகிறது. மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR Sumangali jewellers, Gugai மற்றும் 4 Road, Salem.
Taste Daily. Taste the Daily.
மீன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது சார்?
இதில் ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சி ஓகே. ஜென்ம ராசியிலிருந்து இந்த வருஷம் ராகு விலகிறார், ஸ்வீட் கொடுக்கலாம். ஆனால் ஜென்ம ராசிக்குள்ளே சனி வரார், கொடுத்த ஸ்வீட்டை திரும்ப வாங்கிட்டு வந்துடலாம். 4ஆம் இடத்துக்குள்ளே குரு போகிறார், அது வந்து ஒரு பெரிய சாதகமான அமைப்பும் கிடையாது. இது எங்கே நன்மையை தரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கூட குறைய இருந்தாலும் ஒரு வேலை வாய்ப்பை வாங்கி கொடுத்துரும். ஹெல்த்தில் ஜென்ம சனி நோய், பொருளாதார தொந்தரவு எல்லாவற்றையும் தரும். ஆனால் 6ல் இருக்கிற கேது அந்த 1.5 வருஷத்துக்கு அதை கட்டுப்படுத்துகிற பலத்தை கொடுப்பார்.
இப்போ எந்தெந்த இடத்துலலாம் மீன ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும்?
இவர் அப்படி தூக்கி கொடுத்துருவார் காப்ப அப்படிலாம் சொல்ல முடியாது. கோச்சாரத்தில் சனியே பலமானவர், அவரை தாண்டி எந்த நற்பலனையும் பெரிய அளவில் அடைய முடியாது. எல்லா விஷயமேங்க ஜென்ம சனி நான் என்னதான் உங்கள் மனசை தேத்துறதுக்காக இங்கே இப்படி வந்துடும் அங்கே அப்படி வந்துரும்னு சொன்னாலும்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த 2025 வரப்போகின்ற இந்த மூன்று முக்கியமான பயிற்சிகள் மீன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது சார்?
இதில் ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சி ஓகே. ஜென்ம ராசியிலிருந்து இந்த வருஷம் ராகு விலகிறார், ஸ்வீட் கொடுக்கலாம். ஆனால் ஜென்ம ராசிக்குள்ளே சனி வரார், கொடுத்த ஸ்வீட்டை திரும்ப வாங்கிட்டு வந்துடலாம். சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கிடணும். ஒரு கோச்சாரம்னு வரும்போது ஜென்ம சனி, அஷ்டம சனி, இது ரெண்டு தான் பலமான கிரக அமைப்பு. மற்ற கிரகம் எங்கே அமர்ந்தாலும் ஒரு ஜாதகத்தில் ஜென்ம சனி ஓடுது அப்படின்னு சொன்னால் பிற கிரகங்களின் பலன் பெருசாக அந்த தாக்கத்தை உணரவே முடியாது. ஏன்னா ஜென்ம ராசிக்குள்ளே ஒரு பெரும் இருள் கிரகம் அமருகின்ற பொழுது எந்த நல்ல விளைவையும் தீய விளைவையும் கோச்சாரம் கொடுத்தாலும் அதை அனுபவிக்கிற அமைப்பில் ஜாதகர் இருக்க மாட்டார். அதான் பாயிண்ட். ஜென்ம சனி நடக்கிறது முதல் தப்பு. 4ஆம் இடத்துக்குள்ளே குரு போகிறார், அது வந்து ஒரு பெரிய சாதகமான அமைப்பும் கிடையாது. ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா ஜென்ம ராசியிலிருந்து ராகு விலகிறதும் 6ஆம் இடத்துக்குள்ளே கேது போகிறதும். இது எங்கே நன்மையை தரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கூட குறைய இருந்தாலும் ஒரு வேலை வாய்ப்பை வாங்கி கொடுத்துரும். அதில் நம்ம சங்கடப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கூடுதலாக 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். ஸோ 1008 பஞ்சாயத்து ஜென்ம சனி ஓடிக்கிட்டு இருந்தாலும் குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்கான வேலை கிடைக்கும். அப்போது இவங்க என்ன பண்ணணும், கிடைக்கிற வேலையை மிஸ் பண்ணாமல் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு வேலைக்கு போயிடணும். அது ரொம்ப நல்ல விஷயம். அதே போல் தான் தொழிலும் பெரிதாக ஓடும்னு சொல்ல முடியாது, ஆனால் மூடிரும்னு சொல்ல முடியாது. வண்டியை ஓட்டுறதுக்கான அந்த இறையை மட்டும் போட்டு போட்டு உயிர்ப்பிச்சு கொண்டு வந்துடும் தொழிலை. அப்போ நீங்கள் சிறப்பாக வளர்கிறதுக்கான அமைப்பு வேலையிலையும் கிடையாது, தொழிலையும் கிடையாது. அப்போ இருக்கிறத வச்சு வண்டியை ஓட்டிக்கிறதுக்கான பீரியட் மட்டும்தான் இது அப்படிங்கிறத மீனராசிக்காரங்க நல்லபடியாக புரிஞ்சுக்கிடணும். அப்போ வேலை கிடைக்கும், வேலைக்கு ட்ரை பண்ணுங்க. இருக்கிற வேலையில் எவ்வளவு பணி சுமை இருந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கான பலத்தை 10ஆம் இடத்தை பார்க்கின்ற குரு பகவான் கொடுத்துருவார். அதனால் வண்டி நல்லபடியாக ஓடிரும், அதில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்கிறத மனசில் உள்வாங்கிக்கிடுங்க. அதனை அடுத்த முக்கியமான அமைப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா சொத்து சேர்க்கிற காலகட்டம்.
இந்த காலகட்டம் வந்து வீடு கட்டுறது, இடம் வாங்கி போடுறது, பெண்களாக இருக்கிற பட்சத்தில் கொஞ்சம் என் பிள்ளைக்கு தேவைப்படுன்னு ஒரு 5 சவரன் நகை வாங்கி வைக்கிறது, அந்த மாதிரி பொருளாதாரத்தை ஒரு சொத்தாக மாற்றி அல்லது பொருளாக மாற்றி சேமிக்கிற ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். பிள்ளைகளுக்கு படிப்பில் இருந்த அந்த மிக கடுமையான மந்தத்தன்மை இப்போவும் நீடிக்கும். ஆனால் முன்பை விட பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு படிக்க ஆரம்பிப்பாங்க. அதாவது ஃபெயிலாக போயிடுவான் அப்படிங்கிற நிலமையிலேருந்து ஏதோ ஜஸ்ட் பாஸ் ஆகி வந்துடும் தப்பிச்சு அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு ப்ரொமோட் ஆவார் இப்போ. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் படிப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அதனை அடுத்ததாக வெளியூர் வேலை வாய்ப்புகள் நல்லபடியாக கிடைக்கும். ஆனால் நீடிச்சு அங்கே இருக்க முடியாது. ஷார்ட் பீரியடில் அப்பப்போ கம்பெனி மூலயமா வெளியூர் போயிட்டு வர்றது அல்லது வேலை தொழில் நிமித்தமாக போயிட்டு வர்றது, அந்த மாதிரி ஷார்ட் பீரியடில் லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணுற ஒரு நல்ல காலகட்டம் இந்த காலகட்டம். அதனை அடுத்த முக்கியமான அமைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹெல்த்தில் ஜென்மசனி நோய், பொருளாதார தொந்தரவு எல்லாவற்றையும் தரும். ஆனால் 6ல் இருக்கிற கேது அந்த 1.5 வருஷத்துக்கு அதை கட்டுப்படுத்துகிற பலத்தை கொடுப்பார். இப்போது நான் கடன் வாங்குறேன், கடனை தாக்கு பிடிக்க முடியாமல் போகுது, நோய் தொந்தரவு வருது, நோயை தாக்கு பிடிக்க முடியாமல் போகுது அப்படிங்கிறது வேறு கேட்டகரி. ஆனால் நோய் வருது, என்னால் தடுக்க முடியல, ஆனால் என்னால் தாக்கு பிடிக்க முடியுது அப்படிங்கிறது செகண்ட் கேட்டகரி. அந்த கேட்டகரியில் இப்போது மீனராசிக்காரங்க இருக்காங்க. 6ஆம் இடத்துல இருக்கிற கேது பகவான் நோய் தொந்தரவுகள் வந்துக்கிட்டே இருந்தாலும் அதுக்கு நிகரான மருத்துவத்தை கொடுத்து ஏதேனும் ஒரு விதத்தில் சமாளிச்சிருவார். உங்கள் எல்லை மீறி நோய் போகாது, அதாவது அபாயம்னு போகாது, நோய் தொந்தரவுன்னு இருக்கும். சரிங்களா? அபாய கட்டத்தை தொடமாட்டீர்கள், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிறது தான் ஒரு அமைப்பு. அதனை அடுத்து தான் இந்த காலகட்டம் இந்த பேங்க் லோன்ஸுக்கெலாம் யாராவது ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வங்கி கடன்கள்லாம் நல்லபடியாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் தாராளமாக ட்ரை பண்ணலாம். நீங்கள் யார் மீதாவது வழக்கு போட போகிறீங்க, இல்லை ஒரு நியாயம் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ ரிசல்ட் வரப்போகிறதில்ல. ஆனால் வழக்கு போடுறதுக்கு இது நல்ல பீரியட். 6ஆம் இடத்துக்கு எது இருக்கிறதுனால உங்கள் மேலே ஏதாவது வழக்குகள் போய்கிட்டு இருக்குன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு எதிர்மறையாக தான் ரிசல்ட் வரும். ஆனால் 6ஆம் இடத்துல இருக்கிற கேது அந்த ரிசல்ட்டை இப்போ வரவிடாமல் தள்ளி போட்டுருவார். சரிங்களா? உங்களை டெம்பரவரியாக காப்பாற்றிடுவார், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வழக்கம் போல் ஜென்மசனியே நடந்தாலும் கூட அவருக்கு பங்கு கொஞ்சம் பலம் சேர்க்கறதுக்காக திருமண அமைப்புகள்லாம் கைகூடி வந்துடும். ஒன்றும் கவலைப்பட்டுக்கிட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? தசாபுக்தி நல்லபடியாக நடக்குதுன்னா குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். ஏன்னா இதை சொல்லலைன்னா நிறைய இப்போ குழந்தை பாக்கியத்துக்கான அமைப்பை இயக்கலை எந்த கிரகமும். ஆனால் இதை சொல்லலைன்னா குழந்தை பிறக்காது மீனராசிக்காரங்களுக்கு நினச்சிக்கிடுவாங்க. உங்கள் ஜாதக தசாபுக்தி நடந்ததுன்னா குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஓவராலாக இந்த 1-2 இடங்கள்ல தான் மீனராசிக்காரங்க பரவாயில்லைங்கிற அளவுக்கு போவாங்க. ஆனால் என்ன நன்மைன்னு நான் பலன் சொன்னாலும் மன ரீதியாக அவங்களால அதை உணரவே முடியாது. ஒரு ப்ரெஷரில் தான் வண்டி நகரும் ஜென்ம சனியால்.
இப்ப எந்தெந்த இடத்துலலாம் மீன ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் சார்?
எல்லா விஷயமேங்க ஜென்ம சனி நான் என்னதான் உங்கள் மனசை தேத்துறதுக்காக இங்கே இப்படி வந்துடும் அங்கே அப்படி வந்துரும்னு சொன்னாலும் ஜென்ம சனியில் நிதானிச்சு போகணும். உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி நல்லா இருந்துருச்சுன்னா வண்டி ஓடிரும், நல்லா இல்லைன்னா ரொம்ப நிதானமாக போகணுங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. முதல் விஷயம் மைண்டே வேலை செய்யாது. எங்கே எதை பண்ணக்கூடாதோ அங்கே அதை தான் பண்ணுவோம். நல்லா பாருங்கள், ஒரு வீட்டில் ஏதோ ஒரு தவறான சம்பவம் நடந்துருச்சு, எல்லாம் ஆறுதல் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்புறம் மாப்பிள்ளை கிளம்பலாமா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்பாங்க. இது எப்படி அவங்களை காயப்படுத்துங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். அப்போ அந்த விளையாட்டுத்தனமாக எதையும் புரிதல் இல்லாமல் செய்கிறத முதல்ல நிறுத்தணும், ஃபஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, ஹெல்த்தில் அடிக்கடி ஏதாவது ஒரு தொந்தரவு வரும்.
வயதானவங்க, குழந்தைங்க இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஏதாவது தொந்தரவு இருக்குன்னா சரியாக மருத்துவம் பார்த்துடுறது நல்லது. சரியாக போயிடும் பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த கேர்லெஸ்ஸாக விடுறதை தவிர்த்துக்கிடணும். ஏன்னா ஹெல்த் தொந்தரவுகள் அடிக்கடி வரதான் செய்யும். அதனை அடுத்ததாக ஒரு டிசிஷன் மேக்கிங்கே பண்ண முடியாது. எவ்வளோ பெரிய போல்டான ஹாலாக இருந்தாலும் இந்த அடுத்த ஒரு 2.5 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னாங்க, இதை இப்படி பண்ணலாமா வேண்டாமான்னு ஒரு ஆசிலேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஆசிலேஷன்லேயே முடிவெடுத்து பாதி நேரம் ரைட்டாக போயிடலாம், ஆனால் பாதி நேரம் தப்பாக போகிறதுக்கும் வாய்ப்பு அதிகம். அதனால் எந்த ஒரு முடிவெடுக்கிறதுக்கு முன்பும் தனிச்சு எடுக்காமல் உங்களுடைய நலம் விரும்பிகள், உங்களுடைய வழிகாட்டிகளோட துணை கொண்டு அந்த முடிவெடுக்கிறது நல்லது. ஸோ ஓன் டிசிஷன் மேக் பண்ணுறதை தவிர்க்கிறது நல்லது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக உறவு சிக்கல். தேவையில்லாமல் எல்லாருக்கிட்டையுமே பகைமையை ஏற்படுத்துவாங்க. இவங்க பகைமை ஏற்படுத்துறதுனாலேயே இவங்க தனிமையை நோக்கி நகர வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. அதனால் அந்த ஒரு விஷயத்தை தவிர்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் போதுமானது. ஸோ ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். தனிமையை ஏற்படுத்துகிற அளவுக்கு உறவு சிக்கலை ஏற்படுத்தக்கூடாது. ரொம்ப பிடிவாத தன்மையினால், மைண்ட் ஆசிலேஷனால் தனக்கு தெரியலங்கிற ஒன்று தெரியலன்னு ஒத்துக்காமல் அது ரைட்டுன்னு வாதாடியே பிடிவாதத்தினாலே பிரச்சனையை உண்டு பண்ணிடுவாங்க. அதனால் அன்பு நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் பிடிவாத தன்மையை கொஞ்சம் இலக்கிக்கணும் அப்படிங்கிறத கவனத்தில் வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்ததாக ஓவராலாக தொழிலில் அகலக்கால் வைக்காதீங்க. பொருளாதார ரீதியாக இது ஏற்றத்திற்கான பீரியட் இல்லை. இருக்கிறத தக்க வச்சு வண்டியை ஓட்டினா போதும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு வண்டியை ஓட்டிக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? இப்படி தாங்க எல்லாவற்றிலும் இந்த ஜென்ம சனி பீரியடில் கவனமாக இருக்கணும் அப்படிங்க. என்னதான் 6ல் கேது வந்துட்டாலும் இவர் அப்படி தூக்கி கொடுத்துருவார் காப்ப அப்படிலாம் சொல்ல முடியாது. கோச்சாரத்தில் சனியே பலமானவர், அவரை தாண்டி எந்த நற்பலனையும் பெரிய அளவில் அடைய முடியாது. அதனால் எல்லாவற்றிலும் கொஞ்சம் நிதானமாக ஒரு 2 வருஷம் இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா?
இந்த 2025 வருகின்ற இந்த 3 பெயர்ச்சிகளும் மீன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை செய்ய போகுது அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி.
HR pictures ரியாஷிபு தயாரிப்பில் சியான் விக்ரமின் வீரதீர சூரன் வெற்றி நடை போடுகிறது. மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR Sumangali jewellers, Gugai மற்றும் 4 Road, Salem.
Taste Daily. Taste the Daily.